இவங்களுடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னா ஸ்பீடு, இவர்களுடைய மைனஸ் பாயிண்ட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கோபம். அந்த கோபத்தை வந்து இவர்கள் பகிரங்கமாக வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய மேனரிசம்ஸில் அந்த கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் எளிதாக வெளிப்படும். அதாவது மற்றவர்களை அவாய்டு செய்வது போல் சில மேனரிசம்ஸை இவர்கள் வெளிப்படுத்துவார்கள்.
சார், அப்ப அவங்க வந்து கோவப்படலாம், ஆனா ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் கோவப்படணும். அவங்களோட மேனரிசமா அது இருக்கக்கூடாது.
ஆமாம், அதை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்கன்னா வாழ்வியலில் அவர்களுக்கு வெற்றி என்பது இன்னும் அதிகமாக வரும். மற்றவர்களை பொதுவாக இவர்கள் மற்றவர்களிடம் அடங்கி போவதில்லை. மாறாக வேணும்னா மற்றவர்களை நாம் அடக்கி ஆளலாம், அல்லது நம்மளுடைய கமாண்டுக்கு கீழ் அவர்களை கொண்டு வரலாம்.
சார், கமெண்ட்டுக்கு கீழே அப்படின்னா மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கவங்க எல்லாருமே கமெண்ட் கொடுக்குற உயரத்துல தான் இருப்பாங்களா?
அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் தான் இருப்பாங்க. அவங்க வேலை செய்கிற இடமாக இருந்தாலும் சரி. ஏன்னா அவர்கள் எல்லா விஷயத்தையும் பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். அதான் இந்த ஞான மார்க்கம்னு அதைத்தான் சொல்கிறது. நிறையா பேருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கக்கூடிய, கமாண்டு கொடுக்கக்கூடிய ஒரு சுப்பீரியர் பொசிஷனுக்கு உண்டான ஒரு சப்ஜெக்ட் நாலேஜ் அவர்களிடம் டிஃபால்ட்டாகவே இருக்கும்.